நம்ம காஞ்சிபுரம் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் தான் இந்த குளிகனுடைய சிலையை பார்த்தேன். இந்த குளிகனுடைய சிறப்பு பார்க்கலாமா? நம்ம அன்றாட கேலண்டரில் பார்க்கக்கூடிய விஷயந்தான் ராவு காலம், யமகண்டம், நல்ல நேரம், குளிகை நேரம்னு இருக்கும். இந்த குளிகை நேரத்தோட முக்கியத்துவம் நம்ம பார்க்கலாம். இந்த குளிகையில் நம்ம என்ன பண்ணாலும் அது திருப்பி திருப்பி நடக்கும். அதாவது இதை விருத்தி நேரம்னு அழைக்கிறாங்க. இந்த குளிகையோட சிறப்பாக சில விஷயங்களில் நம்ம இதை வாங்கும்போது அது திருப்பி நடக்கும். நம்ம அந்த மாதிரி என்னென்ன பண்ணலாம்? இந்த குளிகையில் நம்ம சொத்து வாங்கலாம், ஒரு வங்கியில் எடுத்துகிட்டு போய் நம்ம பணம் போடலாம், நகை வாங்கலாம், ஆடை வாங்கலாம், ஏன் வீட்டுக்கு மல்லிகை ஜாமான் கூட வாங்கலாம். நமக்கு கடன் எதுனா இருந்துச்சுன்னா அதை நம்ம திருப்பி கொடுக்கலாம். என்னெல்லாம் செய்யக்கூடாது? திருமணம் செய்யக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, நம்ம வீட்டை காலி பண்ணும்போது இந்த நேரத்தில் காலி பண்ணக்கூடாது, இறந்தவர்களுடைய பிணத்தை இந்த நேரத்தில் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களை நம்ம தவிர்த்திடலாம். நல்ல விஷயங்களும் குளிகைக்கு இருக்குது, அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். நீங்களும் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் போனீங்கன்னா இந்த குளிகனுடைய தரிசனம் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.